வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழக ராமானுஜம் ஐயா அருளிய வேதாத்திரிய சிந்தனை. நாம் வணங்குவது நமது மனதையே. இரவு 8 மணி. காய்கறி வாங்க ஒருவர் கடைக்கு செல்கிறார். போகிற வழியில் சிறு சிறு பல்புகள் நிறைந்த ஒரு கட் அவுட், விதவிதமான வண்ணங்களில் அமைந்துள்ள பல்புகளை கொண்டு அவர் வணங்குகிற அவரது இஷ்ட தெய்வம் மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறார். அந்த கட் அவுட்டின் முன் நின்று அதில் தெரியும் தெய்வ உருவத்தை வணங்கி தனது குறைகளை சொல்லி வேண்டிக் கொள்கிறார். பின்பு காய்கறி வாங்கி கொண்டு வீடு திரும்புகிறார். மறுநாள் காலை 9 மணி. அலுவலகம் செல்லும் போது கட் அவுட்டை பார்க்கிறார். 10 அடி உயரமுள்ள பலகை, அதில் பொருத்தப்பட்ட பல நூறு பல்புகள். இந்த 100 பல்புகளைத்தான் அவர் நேற்று உருக்கமாக வணங்கியிருக்கிறார். இப்போது சொல்லுங்கள், அவர் நேற்று வணங்கியது பல்புகளைத்தானே? பல்புகளிடம் அவர் சொன்ன குறைகளையும் வேண்டுதல்களையும் அந்த பல்புகளால் கேட்கத்தான் முடியுமா? அல்லது கேட்டு அதற்கான தீர்வை தான் அந்த பல்புகள் தர முடியுமா? அகில அண்டங்களையும் ஆராயும் திறமை கொண்ட ஆறறிவுடைய மனிதன் சிறு சிறு பல்புகளிடம் கை கட்டி நிற்கின்றானே, இவனுக்கு விடிவு காலம் எப்போது? இப்போது நிகழ்ந்த உண்மைகளை உணரலாம். இரவு 8 மணிக்கு அந்த பல்புகள் உருவாக்கிய உருவம் ஏற்கனவே அவர் அறிவினில் பதிந்து அவர் மனதில் இருக்கிறது. இரவு 8 மணிக்கு அந்த வழியாக வந்த ஒரு ரஷ்ய நாட்டுக்காரர் மீது அந்த பல்புகள் உருவாக்கிய உருவம் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் அந்த உருவம் அவரது மனதில் இல்லை. அந்த ரஷ்யருக்கு பல்புகளை தவிர அங்கு பார்க்க ஒன்றுமே இல்லை. அவர் மனதில் ஏற்கனவே இருந்த உருவத்தை தான் நமது நண்பர் வணங்கினார். எனவே உண்மையில் அவர் வணங்கியது அவர் மனதைத்தான். அவர் குறைகளையும் வேண்டுதல்களையும் தனக்குத்தானே சொல்லிக்கொண்டார். Prayer is nothing but auto suggestion என்பார்கள். பிரார்த்தனை என்பது சுய சங்கல்பமே. ஒரு வேண்டுதலை நமக்கு நாமே சொல்லும்போது அந்த வேண்டுதல் நிறைவேற மனம் ஒரு அழுத்தமான ஆற்றலை பெறுகிறது. நமக்குள் இருக்கிற தெய்வ உருவத்தை நினைவுபடுத்தி நாம் அதனுடன் பேசி நமது மன ஆற்றலை பெருக்க பல்புகளான அல்லது ஒரு உலோகத்தாலான ஒரு புற உருவம் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த தேவையைத்தான் நமக்கு புறமாக உள்ள சிலைகள் பூர்த்தி செய்கின்றனவே தவிர நாம் உண்மையில் பிரார்த்தனை செய்வது நமது மனதிடமே. நமக்குள் இருக்கிற தெய்வ உருவத்தை வணங்க புற உருவம் தேவைப்படுகிற வரை நாம் சாதாரண மனிதர்கள்தான். நமக்குள் இருப்பதை உணர புறத்தே உள்ள சிலைகள் அவசியமில்லை என்ற நிலை வரும்போது நாம் மகானாகிறோம். அதற்கு மகான் வேதாத்ரியே அதற்கு சாட்சி. உருவம் வரைக்கும் குறுகி நின்ற உணர்ச்சி நிலையே நர அகமாம்.
அருவமென்னும் பேரண்டம் அறிந்த நிலையே சுவர்அகமாம். பெருமையுள்ள விண் என்ற அணுவறிந்தோன் விண்ணவனாம். ஆராய்ந்து விண்கடந்து வான் அறிந்த விவேகியே வானவனாம் என்கிறார் அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி. கடவுளை வணங்கும் போது கருத்தினை உற்றுப்பார் நீ. கடவுளாய் கருத்தே நிற்கும் காட்சியை காண்பாய் அங்கே. வாழ்க வளமுடன்.